வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சில வித்தியாசமான சிறப்பான செய்திகளோட இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சில கோயில்கள் இருக்கும், நம்ம அடிக்கடி போகிற இடத்துல சில கோயில்கள் இருக்கும். சும்மா வணங்கிட்டு வருமே தவிர அந்த கோயில்களை பற்றி நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கிறோமானா இல்லை. ஸோ அப்போ எதையும் தெரிந்து கொள்ளாமலேயே ஒரு கோயில் போயிட்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் இந்த பதிவுகள்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த கோயில்களை பற்றி சில சிறப்பு செய்திகளை சொல்லணுன்ட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம சென்னையில் இருக்கிற அடையார் பகுதியில் இருக்கிற மத்திய கைலாஷ் என்று சொல்லி ஒரு பகுதி இருக்குது. அங்கே ஒரு கோயில். அந்த மத்திய கைலாஷ் கோயிலில் 33 தெய்வ திருவுருவங்கள் இருக்குது. இது ஒரு பெரிய செய்தியாக எல்லா கோயில்லையும் தான் இருக்குமே. ஏன்னா இந்த மத்திய கைலாஷ் கோயிலில் இருக்கிற அந்த 33 தெய்வ உருவங்களும் திருப்பதி தேவஸ்தானத்தால் அளிக்கப்பட்ட கோயில் கொடையாக அளிக்கப்பட்டது. இந்த மாதிரி வேறு எந்த கோயிலுக்கும் முழு கொடை வந்து திருப்பதி செய்யலை, இந்த கோயிலுக்கு செஞ்சுருக்கிறாங்க. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.